முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, என்னுயிர் பிள்ளை நீ. நான் உன்மேல் எவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றேனோ அதே அளவிற்கு நீயும் என்மேல் பாசம் வைத்திருக்கின்றாய். அதேபோல் எல்லோரிடத்திலும் நீ பாசத்தை எதிர்பார்க்கின்றாய், அன்பையும் கொடுக்கின்றாய். அன்பு கொடுப்பதில் தப்பில்லை தங்கமே. ஆனால் அளவு கடந்த அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் என்றுமே உனக்கு தீமையைத்தான் விளைவிக்கும். யாராவது ஒருவர் உன் மீது அன்பு செலுத்தினால், அன்பு காட்டினால் நீ அவர்களின் அன்பிற்கு அடிமையாகி விடுகின்றாய். அவர்கள் சிறிதளவு காட்டினாலும் கூட அதைவிட நூறு மடங்கு அன்பை நீ அவர்களுக்கு திருப்பி அளிக்கின்றாய். இது மிகவும் நல்ல விஷயம்தான். ஆனால் நீ அந்த அன்பிற்கு அடிமையாகிவிட்டு பின் அவர்கள் இல்லாத நேரத்தில் அவர்களையே நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கின்றாய் செல்லமே. ஏதாவது ஒரு சமயத்தில் உங்களுக்குள் சண்டை ஏற்பட்டால் அவர்களை பிரிந்து நீ மிகவும் மனம் வருந்துகின்றாய். பிரிவு ஏற்பட்டால் அவர்களுக்காக உன்னை நீயே வருத்தியும் கொள்கின்றாய். சரியாக உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை. அது மட்டுமல்லாமல் எப்போதும் கண்ணீரோடு இருக்கின்றாய். யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும் செல்லமே. நீ ஒருவர் மீது அன்பு செலுத்தி அதனால் உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டாய். வேண்டாம் செல்லமே, அந்த அளவிற்கு யார் மீதும் நீ அன்பு செலுத்த வேண்டாம். அன்பு நிச்சயம் உன்னை ஒரு நாள் கண்கலங்க செய்யும். உனக்காகவே உன் அப்பா நான் இருக்கின்றேன். என்னிடம் ஆறுதல் தேடு. என்னை மனதார நினைத்தால் நான் உன் கண்முன் தோன்றுவேன். நான் உனக்கு ஆறுதலும் அளிப்பேன். நான் எப்பொழுதும் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நீயோ மற்றவர் நபர்களின் மீது அதீத அன்பு வைத்து அதனால் உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கின்றாய். இனிமேலாவது நீ கவனமாக இரு. அன்பு செலுத்து, ஆனால் அதீத அன்பு செலுத்தாதே. கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதே. வாழ்க்கையை தொலைக்காமல் இனிவரும் காலம் உனக்கு வசந்த காலமாக மாற்ற கற்றுக்கொள். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா.